தமிழ் சினிமா ரசிகர்களுக்காக ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இப்போ தாய்லாந்து புக்கெட்ல தங்கி அடுத்த படத்துக்கான கதைய ரெடி பண்ணிட்டு வராராம். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் உலக நாயகன் kamal ஹாசன் இருவரும் சேர்ந்து நடிக்க போறாங்கன்னு பேச்சு நடக்குது. இந்த படம் அடுத்த வருட நடுப்பகுதியில படப்பிடிப்பு தொடங்கி 2027 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுது. லோகேஷ் கடைசா எடுத்த கூலி படத்துக்கு பாக்ஸ் ஆபீஸ்ல கலவையான ரிசல்ட் தான். உலகளவில சுமார் 520 கோடி வசூல் செய்தாலும் ரசிகர்கள் எதிர்பார்த்த 1000 கோடி மைல்கல் அடையல. அதனாலவே rajini kamal காம்போ கைவிடப்பட்டு விட்டதா என்ற வதந்தியும் கிளம்பினது. ஆனா நெருங்கிய வட்டாரங்கள் சொல்றது லோகேஷ் இன்னும் கதை மேம்படுத்துறாரு, பெரிய அளவுல இந்த காம்போ நடக்க போறதே உறுதி. இது நடந்தா தமிழ் சினிமாவே அடுத்த லெவலுக்கு போயிடும், 1000 கோடி வசூல் சாத்தியம் கூட உண்டு. சரியாக சொன்னா 2027 பொங்கல் தமிழ் சினிமாவுக்கு வரலாற்று பொங்கல் ஆகிடும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. rajini, kamal, லோகேஷ் 3 பேரும் சேர்ந்து எப்படியோ ஒரு மாபெரும் படம் கொடுக்கணும் என்பதுதான் ரசிகர்களின் ஆசை. இந்த காம்போ நடந்தா பாக்ஸ் ஆபீஸ்ல அடுத்த சாதனை கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமா தான் படைக்கும்.